நீங்க போட்டோல பார்த்துக்கிட்டு இருக்கிற இவர் தான் the great Harry Houdini. இவர் ஒரு எஸ்கேப் ஆர்டிஸ்ட். சிம்பிளா சொல்ல போனா இவர் நிறைய வித்தைகளை காட்டுவார். தன்னுடைய கைகளையும் கால்களையும் கட்டி ஒரு பெட்டிக்குள்ள அடைச்சு தண்ணிக்குள்ள தூக்கி போட்டா கொஞ்ச நேரத்திலேயே தன்னுடைய கட்டுகளை எல்லாம் அவிழ்த்துட்டு அவரை அடைச்சு வச்சிருக்கிற அந்த பெட்டியோட பூட்டை திறந்து வெளியே வந்துருவாரு. இந்த மாதிரி பலவிதமான ஸ்டண்ட்ஸை மக்கள் முன்னாடி நிகழ்த்தி காட்டுவாரு. ஹாரி ஹுடினி எப்படி இதுல இருந்து தப்பிக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே மக்கள் கூட்டம் கூட்டமா அவரை சுத்தி நிப்பாங்க. மிகப்பெரிய பலசாலிகள் வந்து அவருடைய வயிற்றுல ஓங்கி குத்துவாங்க. ஆனா அவருக்கு ஒன்னும் ஆகாது. கூட்டத்தில் இருக்கிற யார் வேணாலும் வந்து என்னுடைய வயிற்றுல நீங்க குத்தலாம் அப்படின்னு ஒரு அறைகூவல் விடுவாரு. நிறைய பேர் தன்னுடைய பலத்தை சோதிக்கிறதுக்காக மேடைக்கு வந்து ஹுடினியோட வயிற்றுல குத்துவாங்க. ஆனா அவருக்கு ஒன்னும் ஆகாது. இவருடைய பலவிதமான ஸ்டண்ட்ஸை பார்த்து மக்கள் பிரமிச்சு போய் அவருக்கு தீவிரமான ஒரு ரசிகர் கூட்டமே உருவாயிருந்துச்சு. ஒரு நாள் சில ஸ்டூடெண்ட்ஸ் இவரை சந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருந்தாங்க. இவரும் ஒரு ஸ்டேஜுக்கு பின்னாடி போய் அவரை சந்திக்க வந்த அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. அங்க வந்திருந்த ஒரு பையன், உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எப்படி மிகப்பெரிய பலசாலிகள் உங்களுடைய வயிற்றுல ஓங்கி குத்தியும் உங்களுக்கு ஒன்னும் ஆகல அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு அவர் விளக்கம் சொல்லிக்கிட்டே, நீ வேணும்னா என் வயிற்றுல குத்திப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன உடனேயே அந்த பையன் ஹாரி ஹுடினியோட வயிற்றுல ஓங்கி குத்துறான். அடுத்த செகண்ட் ஹாரி ஹுடினி தரையில விழுறாரு, வலியால துடிக்கிறாரு. வழக்கமா தன்னுடைய வயிற்று தசைகளை இறுக்கி பிடிச்சுக்குவாரு. அதனால அங்க விழுற அடிகளை அவர்னால தாங்க முடிஞ்சுது. இதுக்கு அவர் தனியா பயிற்சிகளும் எடுத்திருக்காரு. ஆனா இந்த முறை அவர் ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த அடி விழுந்ததால அது அவருடைய வயிற்றுல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இவர் இறந்துடுறாரு. இவர் இறந்ததுக்கான காரணம் அவருடைய அப்பண்டிக்ஸ்ல ஏற்பட்ட வீக்கம் அப்படின்னு சொன்னாலும் சில பேர் அந்த சின்ன பையன் அடிச்சதுனாலையும் அதை ஹாரி ஹுடினி சரியா ட்ரீட் பண்ணாம விட்டதுனாலையும் தான் அவருடைய அப்பண்டிக்ஸ்ல வீக்கம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதுதான் அவருடைய மரணத்துக்கு காரணம் அப்படின்னு கூட சில பேர் சொல்றாங்க. இது உண்மை பொய் அப்படிங்கறத விட்டுறலாம். அந்த சின்ன பையனுடைய அடியால ஹாரி ஹுடினி பாதிக்கப்பட்டது உண்மை. இதுக்கான காரணம் அவர் அன்பிரிப்பேர்டா இருந்தது. நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரப்போகுது. அதுக்கு நாம ப்ரிப்பேர்ட் ஆகணும். ப்ரிப்பேர்டா இல்லாம இருந்ததுனால ஒரு சாதாரண அடி ஹாரி ஹுடினிய எந்த அளவுக்கு புரட்டி போட்டுச்சு அப்படிங்கிற ஒரு கதையை நாம பார்த்தோம். நம்ம அன்பிரிப்பேர்டா இருந்ததுனால நம்ம வாழ்க்கையில என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கடந்த வருடங்களுடைய அனுபவத்துல நாம பார்த்திருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நீங்க ப்ரிப்பேர்ட் ஆகணும் அப்படின்னா உங்க மைண்ட்ல இருந்து நீங்க டெலீட் பண்ண வேண்டிய ஆறு முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா நாம பார்க்க போறோம். வணக்க நண்பர்களே, welcome back to Epic Life. நான் உங்கள் வெற்றி கூட்டாளி. சரி, நீங்க டெலீட் பண்ண வேண்டிய அந்த ஏழு விஷயங்கள் என்னென்ன இப்ப பார்க்கலாம். Number one, overconfidence. Nassim Taleb அழகா ஒரு விஷயம் சொல்லுவார், invest in preparedness not in predictions. உங்ககிட்ட இருக்கிற பணத்தை எல்லாம் முன்கூட்டியே தயாரா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதுல போடணும். ஃபியூச்சர்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறத கணிக்கிறதுக்காக உங்க பணத்தை செலவு பண்ணக்கூடாது. இதெல்லாம் நமக்கு தெரியுது, புரியுது. ஆனா நம்மளால ஏன் ப்ரிப்பேர்டா இருக்க முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, Number one reason, overconfidence. வாழ்க்கையில எல்லாத்தையும் நினைச்சு பயப்படுறவங்க கூட ஏதாவது ஒரு இடத்துல தப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுட்டு ஏதாவது சில விஷயங்களை சரியா பண்ணிடுறாங்க. பட் எல்லாத்தையும் சரியா பண்ணணும், பிளான் பண்ணி அடிக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஓவர் கான்ஃபிடென்ட்ல அவங்க செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை செய்யாம விட்டுருவாங்க. அவங்களுக்கு தெரியும் இது முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அதை செய்ய மாட்டாங்க. ஓவர் கான்ஃபிடென்ட்டுக்கு இன்னொரு மிகச்சிறந்த உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, அவங்களுக்கு பாஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அவங்களுடைய கடந்த காலத்துல இதெல்லாம் அவங்க பார்த்துருப்பாங்க. புது வருஷம் பிறக்க போகுது அப்படின்னு உடனேயே நியூ இயர் ரெசல்யூஷன் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. புது வருஷத்துக்கான இலக்குகளை உருவாக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இதே மாதிரி தான் போன பல வருஷங்களையும் நம்ம பண்ணணும். அந்த கோல்ஸை அவங்களால அச்சீவ் பண்ண முடியாம போயிருக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த காரணங்களை எல்லாம் சீரியஸா சால்வ் பண்ணாம எகெயின் இன்னொரு கோலை செட் பண்றது, இன்னொரு நியூ இயர் ரெசல்யூஷனை எடுக்கிறது. அவங்க மைண்ட்ல இந்த வருஷம் நம்ம வாழ்க்கை மாறிடும் அப்படிங்கிற ஓவர் கான்பிடென்ட் தான் செய்ய வேண்டிய சில விஷயங்களை செய்யாம வெறுமனே கோல்ஸ்ல ஃபோக்கஸ் பண்றது அல்லது குருட்டுத்தனமான ப்ரிடிக்ஷன்ஸ்ல ஃபோக்கஸ் பண்றது. இது மாதிரி தானா வாழ்க்கையில ஒரு மாற்றம் நிகழ்ந்திடும், நாம் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்டா போதும் அப்படின்னு ஆழமா நம்புற இந்த ஓவர் கான்பிடன்ஸ் நமக்குள்ள இருக்கவே கூடாது. Number two, comparison. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல வாழ்ந்தவங்களையும் நம்மையும் கம்பேர் பண்ணுங்க. அப்ப இருந்ததை விட நம்ம எல்லாருமே கொஞ்சம் பெரிய வீட்டில தான் நம்ம இருப்போம். அப்ப சம்பாதிச்சதை விட அதிகமான பணத்தை தான் இன்னைக்கு நம்ம சம்பாதிக்கிறோம். அப்ப இருந்ததை விட அதிகமான வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமா இருக்கு. ஆனா மகிழ்ச்சியா இருப்பது யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அல்லது இருபத்தி நாலுல வாழ்ந்துகிட்டு இருக்கிற நாம இல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்ல வாழ்ந்தவங்க தான் அதிகமா மகிழ்ச்சியா இருந்திருக்காங்க. அமெரிக்காவில் ஒரு சர்வே கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதுல மகிழ்ச்சி, ஹாப்பினஸ் அப்படிங்கிறது நம்ம கிட்ட இருந்து படிப்படியா குறைஞ்சுக்கிட்டு வருதான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ நம்ம கிட்ட என்ன இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. இருந்தாலும் ஏன் மகிழ்ச்சி இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம நம்மள அடுத்தவங்களோட அதிகமா கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு சோசியல் மீடியாவோட யூசேஜ் அதிகமாயிட்டதுனால அடுத்தவங்களோட வாழ்க்கையை பத்தியும் அவங்களோட வாழ்க்கை முறையை பத்தியும் நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கு. நீங்க ஒவ்வொரு நாளும் சோசியல் மீடியாவில் அடுத்தவங்களை பத்தி பார்க்குற ஒவ்வொரு போஸ்ட், ஒவ்வொரு போட்டோ அண்ட் ஒவ்வொரு வீடியோவையும் அதை ஜஸ்ட் ஒரு ஷேர் பண்ணப்பட்ட போட்டோவோ அல்லது ஒரு வீடியோவா பார்க்காம நீங்க அவங்களோட லைஃபை பார்க்குறீங்க அப்படிங்கிற அந்த கோணத்திலிருந்து பாருங்க. இப்படி அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை நீங்க அதிகமா பார்க்கறதுனால, அப்சர்வ் பண்றதுனால அந்த பலவிதமான விஷயங்கள் எல்லாம் எடுத்துட்டு வந்து நம்ம லைஃபோடு நாம கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிடறோம் நம்மை அறியாமையே. சோசியல் மீடியாவில் நம்ம பார்க்குற எக்கச்சக்கமான விஷயங்கள் எல்லாம் உண்மை இல்லை, அது உங்களுக்கே தெரியும். நிறைய பேர் வாழ்க்கையில தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதாகவும் தான் மட்டும்தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி போலவும் நிறைய பேர் போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க, வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் உட்கார்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு, ச்சே இந்த மாதிரிலாம் நான் இல்லையே, இந்த மாதிரியான வாய்ப்பு எனக்கு கிடைக்கலையே, இப்படியெல்லாம் எனக்கு அமையலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாழ்க்கையில எல்லாம் இருந்தும் என்னெல்லாம் இல்லையோ அதெல்லாம் இல்லை இல்லைன்னு அதிகமா நாம கவனம் செலுத்துறதுனால நம்ம கிட்ட இருக்கிற விஷயத்தின் மேல ஃபோக்கஸ் பண்ணா வரக்கூடிய சந்தோஷம் நம்ம கிட்ட இல்லாம போச்சு. நீங்க உங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது சாத்தியம், அது முடியும், உங்களால சந்தோஷமா வாழ முடியும். ஆனா அடுத்தவங்களை விட நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது நடக்கவே நடக்காது. பல பேர் மகிழ்ச்சியா இல்லாம இருக்கிறதுக்கான காரணம் இதுதான். Number three, too much, too soon, too fast mentality. கம்பேரிசன்னால வர்ற ஒரு சைடு எஃபெக்ட். வேகமா வளர்ச்சி அடையிற ஒருத்தரை நம்ம பார்க்கிறோம், வேகமா அதிகமா பணம் சம்பாதிச்ச ஒரு நபரை நம்ம பார்க்கிறோம். எனக்கும் அது வேகமா நடக்கணும், எனக்கு அதிகமா கிடைக்கணும், எனக்கு சீக்கிரமா கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் நமக்குள்ள இயல்பா உருவாக ஆரம்பிச்சிடுது. நாம ஒரு வளர்ச்சியை பார்க்கிறோம், அடுத்தவங்க சம்பாதிச்ச பணத்தை பார்க்கிறோம், அவங்க அனுபவிக்கிற அந்த வாழ்க்கை முறையை நம்ம பார்க்கிறோம். ஆனா அதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதே கிடையாது. அதே மாதிரி நம்முடைய பேக்ரவுண்ட்ல என்ன இருக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதே கிடையாது. வாழ்க்கை அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒண்ணு கிடையாது. அப்படி இருக்கிறப்போ ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னா அதுக்கான டைம் அந்த நபரை பொறுத்தும் அவரோட வாழ்க்கை முறையை பொறுத்தும் அவருடைய பேக்ரவுண்டை பொறுத்தும் மாறுபடும். இதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில ஒரு விஷயம் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குன்னா எனக்கு வேகமா வேணும், சீக்கிரமா நடக்கணும், அதுவும் பெருசா கிடைக்கணும் அப்படிங்கிற இந்த எண்ணங்கள் நமக்குள்ள இருக்கிறதுனால நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் ஃபியூச்சர்ல இருக்கு அப்படின்னா கூட நாம அதை நோக்கி பயணிக்கிறத விட்டுட்டு பல தவறான வழிகளை நாம எடுக்க ஆரம்பிச்சிடுவோம். இப்படி பண்றதுனால ஆறு மாசத்துல கிடைக்க வேண்டிய ஒரு விஷயம் நமக்கு கிடைக்காம கூட போகலாம். ஒரு வருஷத்துல கிடைக்க வேண்டிய ஒரு விஷயத்துக்கு நம்ம ரெண்டு வருஷம் காத்திருக்க வேண்டி வரலாம். இந்த மைண்ட் செட்டை மட்டும் உடைச்சிட்டு பிராக்டிக்கலா நம்ம எதுல ஃபோக்கஸ் பண்ணணுமோ என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஒரு விஷயம் நமக்கு எப்ப கிடைக்குமோ அந்த விஷயம் நமக்கு கிடைச்சிடும். Number four, chasing comfort zone. எந்த ஒரு விஷயத்தை செய்யணும் ஆரம்பிக்கணும் அப்படின்னாலும் அதுல நாம கம்ஃபோர்ட்டா இருப்போமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மைண்ட்ல வச்சுக்கிட்டே தேடுறது. நீங்க கடினமா ஒரு வேலையை ஆரம்பிச்சா கூட ஒரு கட்டத்துல அந்த கடினமான வேலை கம்ஃபோர்ட் ஜோனா மாறி போயிடும். கம்ஃபோர்ட் ஜோனுக்குள்ள இருக்கணுங்கிறத நினைச்சு ஒரு வேலையை நீங்க ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்ம ஸ்டார்ட் பண்ற அந்த ஒர்க் ஹார்ட் ஒர்க்கும் இல்ல, அது கம்ஃபோர்ட் ஜோனா மாறினதுக்கு அப்புறம் நமக்கு சரியான ரிசல்ட்டை கொடுக்கிற சரியான ஒர்க்காவும் அது இருக்காது. கம்ஃபோர்ட் ஜோனை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதிகமா நீங்க நிறைய வீடியோஸ்ல கேள்விப்பட்டிருப்பீங்க, நாமளே நம்ம இதை பத்தி நிறைய பேசியிருக்கோம். ஜஸ்ட் இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. கம்ஃபோர்ட் ஜோன் அப்படிங்கறத மட்டும் மைண்ட்ல வச்சுட்டு எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்காதீங்க. இதை பண்ணுனா நான் கம்ஃபோர்ட்டா இருப்பேன் அப்படிங்கறத மைண்ட்ல வச்சுட்டு ஒரு புது வாய்ப்பை தேடாதீங்க. அப்படி தேடுற வாய்ப்பு உங்களுக்கு எதிர்காலத்தில் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்புகளை தடுத்துடும். Number five, perfectionism.
புதுசாக ஒரு முயற்சியை ஆரம்பிக்கணும். நான் செய்யக்கூடிய அந்த முயற்சி எப்படி இருக்கணும் தெரியுமா? இந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு ஹையர் ஸ்டாண்டர்டை, ஒரு பெரிய பெஞ்ச் மார்க்கை செட் பண்ணுறது. நான் ஒரு வேலையை செஞ்சால் அந்த வேலை இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு பர்ஃபெக்டான ஒரு வேலையை செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறது. நீங்கள் பல வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுக்கு அப்புறம் அப்படி நினைச்சா தப்பு இல்லை. நீங்கள் ஒரு பிகினராக இருந்துக்கிட்டு ஆரம்பிக்கும் போதே நான் பர்ஃபெக்டாக தான் இருக்கணும், நான் இந்த மாதிரி தான் செய்யணும், இந்த மாதிரி பர்ஃபெக்டாக ஒரு வேலையை செஞ்சு முடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது நடக்க போகிறது கிடையாது. அது நடக்குதோ இல்லையோ நீங்கள் அந்த வேலையை தொடங்க போகிறது கிடையாது. ஃபர்ஸ்ட் அதை செஞ்சாதான் நீங்க பர்ஃபெக்ட் ஆக முடியும். பர்ஃபெக்டா செய்யணும்னு நினைக்கிறதுனால நீங்க பர்ஃபெக்டா அதை செய்ய போறது கிடையாது. இந்த பர்ஃபெக்ஷனிசம் அப்படிங்கிறது, அதாவது நான் ஒரு விஷயத்த பர்ஃபெக்டா தான் செய்யணும், அது இப்படி தான் இருக்கணும்னு என் மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டு பர்ஃபெக்டா செய்யற வரைக்கும் காத்திருக்கிறதுனாலயோ அல்லது பர்ஃபெக்டா அந்த செயலை செஞ்சு முடிக்கிறதுக்கு எனக்கு இதெல்லாம் தேவைப்படுது, எனக்கு தேவைப்படுற விஷயங்கள் வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நிச்சயமா நாம பர்ஃபெக்டா ஒரு செயலை செஞ்சு முடிக்க போறது கிடையாது. ஒரு செயலை தொடங்கணும், அதுல தவறு செய்யணும், அதை திருத்தணும், அதை திரும்ப செய்யக்கூடாது. இந்த ப்ராசஸை நீங்க கண்டினியூவா பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டா ஒரு நாள் அந்த விஷயத்தை உங்களால செய்ய முடியும். இது நடக்கணும் அப்படின்னா நான் செஞ்சா பர்ஃபெக்டா தான் செய்வேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை முதல்ல நீங்க கைவிடணும். Next, blind optimism. Optimism அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். பாசிட்டிவ் மைண்ட் செட், நேர்மறையான எண்ணம் கொண்டிருப்பது. ஆனா இது அளவு கடந்து எல்லாமே சரியா நடந்துடும், எல்லாமே கரெக்டா நடந்துடும், அதுவா நடந்துடும், தானா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்துருந்தோம் அப்படின்னா இதுக்கு பேரு தான் குருட்டுத்தனமான மூட நம்பிக்கை அப்படிங்கிறது. ஆப்டிமிசம் தேவை. நீங்க பாசிட்டிவா திங்க் பண்ணணும். ஒரு விஷயம் தவறா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னா இல்ல இல்ல அதெல்லாம் தவறாலாம் போகாது, சரியாதான் நடக்கும்னு கண்மூடித்தனமா நம்புறதுனால அது நடக்க போறது கிடையாது. இதுக்கு பேர் ஆப்டிமிசமே இல்லை. நெகட்டிவா நடக்க போற ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்கிறதுனாலயோ பேசுறதுனாலயோ நீங்க எதிர்மறை சிந்தனை கொண்ட நபராக மாற போறதெல்லாம் கிடையாது. நெகட்டிவா ஒரு விஷயம் நடக்க போகுது, அதை பாசிட்டிவா மாத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் யாருக்குள்ள வருதோ அவங்க தான் உண்மையான ஆப்டிமிஸ்டிக் பர்சன். அவங்க தான் உண்மையான நேர்மறை சிந்தனை கொண்ட மனிதர்கள். ஏன்னா அவங்க பிராக்டிக்கலா ஒரு விஷயம் தவறா நடக்கலாம் அப்படிங்கிறத கணிக்கிறாங்க, அது சரியா நடக்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் அவங்க பிளான்ல கொண்டு வர்றாங்க. இதனால தவறா நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த அவங்க தவிர்க்கிறாங்க. இதுக்கு பதிலா அது நடந்துடும் அல்லது தவறே நடக்காது அப்படின்னு கண்மூடித்தனமா நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா இது அவங்களுக்கு எந்த விதத்திலையும் கை கொடுக்காது. பாசிட்டிவா நினைங்க, பாசிட்டிவா இருங்க. ஆனா வாழ்க்கையோட பிராக்டிகாலிட்டியை கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அதில் இருக்கிற கொஞ்சம் நெகட்டிவிட்டியும் பாருங்க. அதை எப்படி பாசிட்டிவா மாத்தலாம்னு பிளான் பண்ணுங்க. இதுதான் பாசிட்டிவ் மைண்ட் செட். பிளைண்ட் ஆப்டிமிசத்தை தவிர்த்துட்டு உண்மையான ஆப்டிமிசத்தை கையிலெடுங்க. இந்த விஷயங்களை உங்க மைண்ட்ல இருந்து டெலீட் பண்ண முடியுது அப்படின்னா சிறப்பான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நீங்க உங்களை தயார்படுத்துறீங்க அப்படின்னு அர்த்தம். நண்பர்களே, I have a video recommendation, Growth Factor Tamil அப்படின்னு சொல்லிட்டு நாம இன்னொரு சேனலை ஓபன் பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரியான சிறப்பான கருத்துக்களை அந்த சேனலையும் நாங்கள் கொடுக்குறோம். அந்த சேனலோட வீடியோ தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை கிளிக் பண்ணி அந்த சேனலில் இருக்கிற இந்த வீடியோவை பாருங்க. அண்ட் அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் செய்யுங்க.